ஏ கன்னிம்மா, ஏ ஆத்தி சந்தன கட்டை, ஏ ஆத்தி பம்பர கட்டை. என் மம்மியா கிட்ட இருந்து நான் தப்பிச்சிட்டேன் டோய். இப்ப நாம முத எங்க போறது? லட்சி வீட்டுக்கு போவோம். ஒரு பொருள் வாங்க முடிய மாட்டேங்கு. கடைக்கு ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு போனா அந்த ஐநூறு ரூபாயும் காலி ஆகி போயிருது. அப்ப என்னதான் வாங்குறேன்னு தெரியல. நாலு பொருள் வாங்கினா ஐநூறு ரூபாய் சோலி முடிஞ்சிருது. இப்படியே போச்சுன்னா நம்ம என்னன்னு காலத்தை ஓட்ட போறேனே தெரியலையம்மா. வர வர நினைச்சாலே எனக்கு என்னமோ பயமா இருக்கு. ஒரு பொருள் பாரு வாங்க முடிய மாட்டேங்கு. சிலிண்டர் விலையை ஏத்தி விட்டானுவேன், வரவடுப்புல சோறு பொங்க வண்டி இருக்கு. தங்க விலையை ஏத்தி விட்டானுவேன். சிறுக சிறுக சேர்த்து ஒரு குண்டு மணி வாங்கலான்னு பார்த்தா அது வாங்க முடிய மாட்டேங்கு. மளிகை சாமான் பொருள்னு ஒன்றும் வாங்க முடியல. எல்லாம் கண்ணுக்கு தெரியாம விலையை ஏத்திக்கிட்டே போறானுவேன். என்னனிதான் மக்க வாங்கி சாப்பிட்டு என்னனி வாழ்வாவ உயிர் வாழ்வாவன்னு என்னெல்லாம பண்ணியானுவல. நம்ம என்னனையும் உருண்டு புரண்டு இருந்தாலே அந்தாலையும் ஈக்கவித்தம் பாயமணைஞ்சு அப்படி இப்படின்னு என்னனையோ சோத்துக்கு சமாளிச்சுட்டு அடக்கும். நம்மளையும் கீழே எவ்வளவு மக்க இருக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு. அவியெல்லாம் சாப்பாட்டுக்கு என்னதான் பண்ணுவாவ? இப்படி விலைவாசியெல்லாம் ஏத்திக்கிட்டு போனா நெஞ்சே வலிக்குதம்மா. ஆ கருவாட்டு கறி, கருவாட்டு கறி லட்சுமி அக்கா வீட்டுல இருந்து தான் வருது. டாடாடாடா லட்சுமி வீட்டு கருவாட்டு கறி தெருமுனை வரைக்கும் வாசம் ஆள இழுக்குதே. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட வேணும் மட்டும் எனக்கு. இன்னைக்கு லட்சுமி அக்கா வீட்டுல கருவாட்டு கறி குழம்பு எனக்கு தான் எனக்கு தான் முக்கு பிடிக்க திங்கணுமே. எல்லாம் முத நில்லு, காலை தரையில ஊனுல. என்ன வராத ஆளு திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்கு. ஆமா லட்சு, எங்க மாமியார் கிட்ட இருந்து நான் தப்பிச்சிட்டேன். அந்த பொம்பளை என்னன்னு உன்னைய வெளியே விட்டுச்சு? அது எங்க வெளியே விட்டுச்சு? நான் வேலைக்கு போறேன், சம்பாதிச்சு காசை கொண்டு வந்து உங்க கையில தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு வந்திருக்கேன். அம்மா அப்படி என்ன வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்க? நான் எங்க வேலைக்கு போறேன், சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு வரணுமேனு வந்தேன். இல்லாட்டி நான் அந்த பொம்பளை வெளியே விடுமாக்கும். இப்படியே அப்படி இப்படின்னு எதையாவது கதையை சொல்லி ஒப்பேத்துருவேன். பாவம் பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு தான் வீட்டுல இருந்து வெளியே வர முடியாம வீட்டுக்குள்ளே கிடக்கா போல இருக்கு. எல்லாத்துக்கும் என்னை மாதிரி பிரெயின் இருக்கணும். என்னை மாதிரி பிரெயின் இல்லாததுனாலதான் பெரிய பொண்ணு வீட்டுக்குள்ளேயே கிடக்கா. ஆமாளா, எவ்வளவு ஏமாத்த என்ன பண்ணேன்னு எல்லா ஐடியாவும் உனக்கு தானே தெரியும். அட போங்க லட்சு. அம்மா என்ன கருவாட்டு கறியா இன்னைக்கு? ஆமாடா, மீனை வாங்கி கறியாக்கிட்டு எடுத்துட்டு போறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நாளைக்கு வேணா கறி கிரி ஏதாவது எடுத்துக்கிடலாம்னு இன்னைக்கு கருவாடை போட்டு தான் கறி வச்சிருக்கேன். என்ன எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போனோம். இந்த பிள்ளைகளுக்கும் லீவு தானே, கூட்டிட்டு போகலான்னு பார்க்க இன்னைக்கு. அவ்வளோ நான் நாங்கள் பாய முளைச்சிக்கிட்டு வீட்டில் கிடக்கணும்னாலுவே சரி சரி முனைங்கன்னு இருக்கேன். ஆளுக்கு பத்து குறைய கூட போட்டாலும் நையி வந்து கூட தலையை கட்டிக்கிடலாம். அதனால அவ்வளோ முனைங்கன்னு இருக்கேன். இல்லாட்டினா சும்மா தான் கிடப்பாளுவ, தோட்டத்துக்கு வராண்டாலுவே வேலையும் செய்ய முடியாளுவே. அதனால பின்னாடி தான் கிடந்து பாய முனைச்சிட்டு கிடக்காளுவே. ஓஹோ, பிள்ளைகள சாமர்த்தியமா வேலையை வாங்குறீங்க. ஆமா, அவ்வளோ ஒரு வேலையும் வீட்டு வேலை செய்ய முடியுங்க. எங்க அக்கா வீட்டுக்கு லீவுக்கு போங்களான்னா அங்கேயும் போக மாட்டேங்காளுவே. டூருக்கு தான் கூப்பிட்டு போனோமா, அக்கா வீட்டுக்கு பெரியம்மா வீட்டுக்குலாம் போக மாட்டாள்வலாம். இவ்வளோ டூருக்கு எங்க கொண்டு கூப்பிட்டு போய் விளையாட்ட இந்த வெயிலுக்குள்ள? கையில காசும் கிடையாது ஒன்றும் கிடையாது. அதனால இந்த தடவை டூரும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு இருக்கேன். அதனால கோச்சிட்டு அடக்காளுவ. ஆமா லட்சு, நம்ம வருஷ வருஷம் மே மாசம் லீவுக்கு எங்கேயாவது போவோம்ல. அப்ப இந்த வருஷம் எங்கேயும் கிடையாதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தோட்டத்துல கூட்டு போய் இவ்வளோ வேலையை வாங்க வேண்டியதுதான். வீட்டு வேலை நாளைக்கு செய்ய கத்துக்க சொல்லிட்டு என்ன எவ்வளோ நாள் கிடக்கு, ஒருத்தரை பிடிச்சி இவளுக்கு இவளுக்கு கட்டி வைக்காண்டாமா? என்ன லட்சு பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்டியே? சந்தியா படிக்கிற வேலைக்கு போகணும், ரொம்ப நாள் கழிச்சு தான் கட்டி கொடுக்கணும். நீ இப்போ என்ன இப்படி பேசுறியே? எனக்கு போற போக்க பார்த்தா இப்பயே கட்டி வச்சாலும் சரிதானு தோணுது. நாட்டு நடப்புன்னு அப்படி ஆயிட்டு போகுது இல்ல. நம்மளும் எங்க வேற பொம்பளை பிள்ளைல வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கிறது. நகை வேலை போறதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. நான் எப்படி ஒரு பத்து பதினஞ்சு பவுன் ரெண்டு பேருக்கும் சேர்த்து விடலாம்னு நினைச்சேன். நகை போற போக்க பார்த்தோன்னா ஒரு குண்டு மணி வாங்க முடியாது போல இருக்க. எனக்குன்னு இருக்கிறது இந்த வீடும் தோட்டமும் தான். இதுவரை வச்சுட்டு அதுவரை கரையேற்றணும். அவன் ஏதாவது வரணும் வந்தா இனிமே முடிச்சு விட்டுறலான்னு பாக்கேன். அட சும்மா இருங்க லட்சு, சும்மா எப்ப பார்த்தாலும் நாங்களும் கல்யாண கதை பேசினாலே நீங்க வேண்டாம் சின்ன பிள்ளைல படிக்கணும் பிய, நீங்க என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்றீங்க? ஏதாவது வரணும் வந்தா கட்டி கொடுத்துட வேண்டியதாண்டே, அவ்வளவுதான். நம்மளால ரொம்ப முடியாது. சரி சரி, கடவுள் மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போவான். உங்களுக்குன்னு இன்னொருத்தன் எங்கேனா இனிமேலா பிறக்க போறான், எங்கனா பிறந்திருப்பான், வருவான் வருவான். நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. அம்மா சோறு பொங்கிட்டியலா? ஆமா, சோறு பொங்கிட்டு தான் கருவாட்டு கறி அடுப்புல போட்டிருக்கேன். வேற இந்த அரிசியில நிறைய கருப்பு கிடந்துச்சு, அதான் பறக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன். கேஸ் விலையும் ஏற்றிட்டேன் பத்தி ஐம்பது ரூபா. அதனால கேஸ் அடுப்புலலாம் இனிமே பத்த வச்சா வேலைக்காவாதுன்னு விறவடுப்புக்கு மாறிட்டேன். வெளியே வெயிலா இருக்குன்னு நாங்கள் முத்தத்திலே போட்டுட்டேன் அடுப்பை. என் பிள்ளைகளை திட்டிட்டு அடக்காளுவ, அடுப்பை இஷ்டத்துக்கு உன் இடத்துக்கு இடத்த எங்கனாலும் மாத்திக்கிட்டே இருக்கான்னு. ஆமா, நீங்க தான் அடுப்பை கண்ட இடம்லாம் போடுவீல, அது பழகி போச்சுல எனக்கு. சரி, கறியை வச்சதும் சோத்தை போட்டு தாங்க சாப்பிடுவோம். முட்டை கிட்ட ஏதோ அவிச்சியலா? கருவட்டு கறிக்கு முட்டை வச்சா சூப்பரா இருக்குமே. முட்டைக்கு நான் எங்க போறது? பக்கத்து வீட்டு பிங்கி கிழவி கோழியை தான் ஆட்டையை போட்டு அங்கதான் முட்டையை ஆட்டையை போடணும். அந்த கோழியை இறைய எங்க மேயுது, முட்டையை வேற எங்கேயோ கொண்டு போடுது. அவ என்னன்னா என்னை திட்டிட்டு டக்கா. என்ன மதுலேறி குதிச்சு அங்கிறது முட்டையை ஆட்டையை போட்டு வரட்டுமா? வேண்டாமா, அவ முட்டை முட்டை எனக்கு வேண்டே வேண்டாம். கடையில வாங்கிட்டு போலாம். அதுக்கு முட்டைலாம் இல்லை, வேணா சோறு சூடா இருக்கு, குழம்பும் சூடா கிடக்கு, வேணா ஊத்தி தரேன் தின்னு உட்காரு. ஆ சரி லட்சு, இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான் கருவாட்டு கறியில. நல்ல மணம்கோ. முருங்கைக்காலாம் போட்டிருக்கிய போல இருக்கே. ஆமா, தோட்டத்துல அன்னைக்கு பறிச்சுட்டு வந்ததுல நிறைய கிடந்தில்ல, அதான் போட்டு கறி வச்சிருக்கேன். ம் சூப்பர் சூப்பர்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் தெரியுமா?
நீ எதுக்கு இதுல சாக்காக வேண்டி இருக்கு?
இருந்தாலும் யாருக்கும் தெரியாம ஒரு நியூஸ் இல்லாம திடீர்னு கல்யாணம்னா அப்படியே ஒரு ஷாக்கு. அதுவும் ஆளை பார்த்தா வயசான வது மாதிரி இருக்காரு பத்தியா?
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கல்யாணம் பண்றாங்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இவ கிறுக்கி இருந்தாலும் இவ்வளவு வெள்ள முடி பாஞ்ச ஒரு ஆளு எப்படி போய் நினைச்சே பார்க்க முடியல எனக்கெல்லாம்.
நீ மூடு என்ன இருந்தாலும் நீ ரொம்ப ஓவரா பண்ணுவ.
நீ காதலுக்கு கண்ணு இல்ல மூக்கு இல்ல தானே?
சிப்ப உனக்கெல்லாம் சொன்னா ஒன்றும் புரியாது.
பரவாயில்லம்மா, எங்களுக்கு புரியாமலே இருந்துட்டு போட்டோம். இப்ப சந்தியா, அப்புறம் இந்த பாவனியும் அமீரும் பத்தியா? அதுல பாவனி போட்டிருந்த ட்ரெஸ் என்ன கேவலமா இருந்தது. அது மாடல் கலர் எல்லாம் நல்லா இருந்தது. அதை கொஞ்சம் அழகா டீசெண்டா போட்டிருந்தா அழகா இருந்திருக்கும் பத்தியாவே.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? அடுத்தையில பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும் உனக்கு, இல்லைன்னா உனக்கு தூக்கமே வராதோ?
அப்படி இல்லவே, நம்ம போனை பார்க்கும்போது இதெல்லாம் வருது, வர்றதை நான் உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம அதை பத்தி பேசக்கூடாதுன்னா அவையும் அதை மாதிரி போடக்கூடாது. அவையும் போட்டிருக்கிறதுனால தானே நம்ம பேசுறோம்.
சீப்ப கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்க, அதெல்லாம் பத்தி பேசணும்னு அவசியம் கிடையாது.
அப்போ முன்னாடிலாம் இவ தான் நம்மகிட்ட இவ அதை பத்தியா இதை பத்தியாம்பா. இப்ப என்ன நம்ம சொன்னா ரொம்ப ஓவரா பண்றா. கேட்டா நம்ம மெச்சூர்ட் ஆயிட்டாவளா அதெல்லாம் பத்தி பேச மாட்டாவளாம். காசி பேசாம இருந்ததே கிடையாது பெரியவெல்லாம். இப்ப மட்டும் பூ மாதிரியும் சின்ன பொண்ணு இருந்திருக்கணும். அவ கூட அவள கூட சேர்ந்து நீயும் பேசிட்டு தான் இருந்திருப்ப எல்லா கதையும். என்கிட்ட என்னதான் சீனை போடுவேன்.
இப்ப அடுத்தையில பத்தி தப்பா பேசுறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது தெரியுமா? அது அவியலுக்கு பிடிச்சிருக்கு, அவிய பண்றாவ செய்யறாவ எதுனாலும் பண்றாவ, அதை ஏன் நீ விமர்சனம் பண்ற?
அப்போ அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே போயிருந்தோமோ?
ஆமா.
சப்போ முடியல, அப்படிலாம் என்னால போக முடியாதுப்பா.
உன்கிட்ட பேசினாலே சண்டை தாம்மா வரும். நான் பாட்டுக்கு சிவனேன்னு என் வேலையை தானே பார்த்துட்டு இருந்தேன், எதுக்கு என்னையே தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கா? உனக்கு இதை பற்றிலாம் பேசணும்னு தோணுச்சுன்னா பூ மாதிரியும் சின்ன பொண்ணையும் போனை பண்ணி கூப்பிட்டு வச்சு இருந்து பேசு.
பூ மாதிரிக்கு மெசேஜ் பண்ணிட்டேன். அவ வீட்டில் துணி துவைச்சிட்டாடா காலாம், குளிச்சுட்டு வாரேன் அப்படின்னா துணிலாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு அப்புறம் வாரேன்னு இருக்கா.
சின்ன பொண்ணு
அவ அவிய அம்மா வெளியே விட மாட்டேங்காவலாம், நைஸா ஏதாவது சொல்லி காரணத்தை சொல்லி வாரேன் அப்படின்னு இருக்கா. எப்ப வராளோ தெரியல.
சரி, அப்போ நீ ஒத்தையில இருந்து இங்கேருந்து பயமுன, நான் அந்த ஓலையெல்லாம் தூக்கிட்டு நான் முத்தத்துக்கு முன்னாடி போகிறேன். உன்கிட்ட இதில் இருந்தேன்னா என் காதில் ரத்தம் வந்துடும்.
சப்போ இந்த அம்மா ரொம்ப பண்ணுவாவம்மா. ஏன் தனியா உட்கார்ந்து உங்க ஆள்கிட்ட கடலை போடுவியோ?
சிப்ப நான் தனியாக பாட்டு போட்டு விட்டுட்டு என் பாட்டுக்கு வேலையை பார்ப்பேன். போ, நான் அங்கே போகிறேன்.
போ மகளே போ, ஓலையெல்லாம் தூக்கிக்கிட்டா போற, பின்னாடியே நானும் வரேன் இரு.
எம்மா காயத்ரி, நீ ஒவ்வொரு தடவையும் போய் போய் எடுத்துட்டு வந்துகிட்டு இருப்பியா? அவ்வளத்தையும் எடுத்து சட்டியோட கொண்டு வந்து வை, இங்க வச்சு பரிமாறிக்கிடலாம். இப்ப கிண்ணத்துல கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டு வந்தேன்னா மறுபடியும் வாங்கிட்டு வரேன்னு போவா இருக்கா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு வந்து வை.
மொத்தமே குழம்பு இவ்வளவுதான், இந்தாங்க.
என்னம்மா சொல்ற? ஒரு கிலோ கறி எடுத்துட்டு வந்தேன், இவ்வளவுதாங்க.
அதெல்லாம் நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு.
என்னாச்சு பெரிய பொண்ணு, என்ன பண்ணுன? குழம்பு எதுவும் தட்டி கவுத்துட்டியா அவ்வளத்தையும்?
ஐயா அப்படிலாம் இல்லைங்க, அத்தை தான் குழம்பு டேஸ்ட் பண்ணி உப்பு இருக்கான்னு பார்த்து சொல்லு பார்த்து சொல்லுன்னாங்க. அதனால உப்பு செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன்னா குழம்பு கம்மியாயிருச்சு.
என்னது உப்பு செக் பண்ணதுல குழம்பு கம்மியாயிருச்சா?
ஆமா, கறி வந்துட்டான்னு பாக்கேன்னு கறியெல்லாம் எடுத்து தின்னு இருக்கா. உப்பு செக் பண்ணுன்னு சொன்னா உப்பு உப்பு பாக்க உப்பு பாக்கேன்னு குழம்பு நக்கி பாக்க நக்கி பாக்கேன்னு அவளை குழம்பு இருந்து குடிச்சிருக்கா.
அடி பாவி, அதுக்குன்னு ஒரு சட்டி குழம்பையுமாலா குடிச்ச உப்பு செக் பண்றேன்னு?
எங்க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும்ல. உப்பு கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சிச்சு, அந்தளவு கம்மியாக இருக்குன்னு மறுபடியும் கொஞ்சம் குடித்தேன், மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டேன், மறுபடியும் கொஞ்சம் குடிச்சு பார்த்தேன்.
அம்மா காயத்ரி, அந்த குழம்பு கொண்டு இங்க வந்து தந்துரு. அங்க அவ பக்கத்துல வைக்காத, மருமவ மறுபடியும் உப்பு செக் பண்ண போறா.
குழம்பு உங்களுக்கும் கிடையாது, பிள்ளைகளுக்கும் என் மோனுக்கும் தான். நீங்க இட்லி பொடி வச்சு தின்னுங்க. எதுக்கு எடுத்தாலும் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுவீர்களா? இன்னைக்கு இட்லி பொடி வச்சு தின்னும்.
அம்மா அம்மா கறி குழம்பு இட்லின்னு ஆசைப்பட்டு உட்கார்ந்துட்டேம்மா, தயவு செய்து என்னையும் ஏமாத்திராத.
ஆமாம், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. மதியத்துக்கு மறுபடியும் கறி எடுத்து குழம்பு வச்சிடலாம்.
இதுக்குமா மறுபடியும் உப்பு செக் பண்ணி என்ன ஒரு சட்டி குழம்பையும் குடிக்கிறதுக்கா?
சரியான தீனி பண்டாரம் அம்மா.
டி சிம்ரன், வாயை மூடுடி குரங்கு.
ஏலா பிள்ளைய பத்தி குரங்கு குரங்குங்காத.
அப்பா இட்லியும் ஒளிச்சு வச்சிருவோம்ப்பா, இல்லாட்டி அம்மா அதையும் தின்னுபிடுவா. குழம்பு மட்டும் குடிச்சிருக்கேன், இட்லியை வாய்க்குள்ள தட்டிட்டேன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு மறுபடியும் இட்லியும் தின்ற போறா பாத்து.
ஆமா, அவ செஞ்சாலும் செய்வா. இவளை முத வீட்டுல இருந்து வெளியே துரத்தி விடணும். இவளை வீட்டுல உள்ள போட்ட நேரத்துல இருந்து இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கா. வீட்டுல ஒரு பொருளும் இருக்க விட மாட்டேங்க. அடுப்பங்கரையே தின்னு தீத்துறா.
டே, வீட்டில் இருந்தால் வாய் நம நமன் இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்?
இருக்கலாம் இருக்கும். நாங்களெல்லாம் வீட்டுல இல்ல. வீட்டுல வேலை வேலை செய்யணும். வீடு கிட்ட துடைப்போம், துணியை துவைப்போம், அந்த வேலையை பார்ப்போம் இந்த வேலையை பார்ப்போன்னு எந்த வேலையும் செய்யாம சும்மாவே இருந்து குதச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா எதையாவது திங்கணும்னு தான் தோணும்.
அம்மா உங்க மருமவா மாமியா சண்டையெல்லாம் நீங்க அப்புறம் வச்சுக்கிடுங்கம்மா. வயிற்ற பசிக்குது, சீக்கிரமா சுவாறு தருவீங்களா மண்டியிலா?
அட இருங்க போய் தாரேன், பறக்காதியும்.
காலையில இருந்து எப்ப இட்லியும் கறி குழம்பும் தருவீங்கன்னு கறி எடுத்து தந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கறி குழம்பு கண்ணுல காட்டி மு- முவாந்து பார்த்துட்டு போம்பிய போல இருக்கு.
இருங்க இருங்க வச்சு தாரேன்.
ஆமா, நான் அன்னைக்கு வந்துட்டு போனால சாலினி, அதுக்கப்புறம் ஏதாவது பேசுனியா அவகிட்ட?
ம் பேசினேன்.
என்ன சொன்னா?
எனக்கே சந்தோஷண்ணாவோட கதையை கேட்டு ரொம்ப வருத்தமா இருந்தது. வேற அவளுக்கு பின்ன வருத்தம் இருக்காதா? அவளும் ரொம்ப வருத்தப்பட்டா. எப்படிதான் அந்த வேணிக்கு சந்தோஷண்ணாவை இப்படி ஏமாத்த மனசு வந்ததோ தெரியல. அன்னைக்கு சாலினி கிட்ட நான் விளையாட்டுக்கு ஒருவேளை வேற யாரையாவது லவ் பண்ணியிருப்பாங்களோ, கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷண்ணான்னு சொன்னதுக்கே உடனே அழுதுட்டா. நேற்று இந்த கதையெல்லாம் கேட்டு எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பா.
ம் புரியுது. எப்படி இருந்தாலும் ஒரு நாள் சாலினிக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு தானே ஆகணும். இவனும் நார்மலா பேச மாட்டேங்கிறான் அவகிட்ட. வேற அவளுக்கும் குழப்பமா இருக்கும்ல. மற்ற பொண்ணுங்களா இருந்தா அப்பயே பிரச்சனை பண்ணிட்டு நீயும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு எல்லாத்தையும் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி இருக்கும். தாலியெல்லாம் கலத்தி வச்சுட்டு இவன் அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றான். ஆனா அந்த பொண்ணை இவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. வேற அவன் பக்கம் இருக்க கதையும் அவளுக்கு தெரிஞ்சாதானே அந்த பொண்ணுக்கும் மனசு கொஞ்சமாவது ஆறுதலா இருக்கும்.
கமலி, கமலி, எங்க யாரோ கூப்பிடுறாங்க, இருங்க போய் பார்த்துட்டு வரேன்.
இரு நானும் வரேன். வேலைக்கு வேற போகணும், நேரம் ஆயிருச்சு.
விமல் அண்ணா பைக் வெளியில தான் நிக்கு. அப்ப விமல் அண்ணா இன்னும் வேலைக்கு போகலன்னு நினைக்கிறேன். ஏய் சாலினி வா வா, இப்பதான் உன்னைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. உனக்கு நூறு ஆயுஸ் தான் போ. ம் நானே வாழ்வா சாவான்னு தெரியாம இருக்கேன், இதுல எனக்கு நூறு ஆயுஸ் வேறையா? ஏய் என்ன சாலினி இப்படி சொல்லிட்ட? வா வா வந்து முத உட்காரு.
என்னம்மா தங்கச்சி காலையில இன்னைக்கு வந்திருக்க?
எல்லாம் உங்களை பார்க்கலான்னு தானா?
என்னைய பார்க்கவா? எதுவும் பிரச்சனையா?
இல்லை நான் எதுவும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, சும்மா உங்களை பார்த்துட்டு ஒரு விஷயம் கேட்கலான்னு தான் வந்தேன். ஐயோ எல்லாம் நின்றுக்கிட்டேவா பேசுவாங்க, முத வந்து உட்காரு, இரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏம்மா ஒரு நாள்ல எங்க வீட்டம்மா போட்ட காப்பியை பார்த்து பயந்துட்டியோ?
சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, வீட்டில் குடிச்சிட்டு தான் வந்தேன். எங்கள் அத்தை கிட்ட எங்கள் ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேன், வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதான் நீங்கள் கிளம்புறதுக்குள்ளே வந்து உங்களை பார்த்தா நேரில் பார்த்து கேட்கலாமேன்ட்டு தான் வந்தேன். சரி நீ முத உட்காரு. ம் இப்போதான் சாலினிகிட்ட பேசுனியா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. எனக்கே சந்தோஷம்னா ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம் அந்த வேணியை கழுத்து நெரிச்சு கொள்ளலாம் போல இருந்தது. எப்படிதான் சந்தோஷம்னா அவளை விட்டாருன்னே தெரியல எனக்கு.
அட இவ ஒருத்தி, அவன் சும்மா இருந்தாலும் இவளே நேர்ல போய் சொல்லி அவளை கழுத்தை நிறுத்தி கொண்டு இருந்துருவா போல இருக்க. ஏம்மா சாலினி பாரு, உன் வீட்டுக்காரனை இவ ஜெயிலுக்கு அனுப்ப பிளான் பண்ணிட்டா.
ஏய் நான் சொன்னது சரிதானே, நீயே சொல்லு. ஏன் உனக்கு வேணி மேல கண்ணோ?
சி லூசு.
பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இப்ப நடந்ததை யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்காக அதே நினைச்சுக்கிட்டு இருந்தா முடியுமா? அதைத்தான் சொல்லி நானும் சொல்றேன், பழசையும் நினைச்சிட்டு இருந்தா முடியுமா? நீ என்ன தப்பு பண்ணுன? அதுக்கு நீ ஏன் சந்தோஷம்னா உன்கிட்ட பேசாம இருக்காரு? லூசு, நீங்க தான் சந்தோஷம் நாட்ட பேசி சாலினிக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
அட நீ வேற, அவன்கிட்ட நான் பேச போனாலும் அவன் என்கிட்ட எரிஞ்சு விழுறான். இந்த விஷயத்தை தவிர்த்து வேற எதுனாலும் என்கிட்ட பேசு, இந்த கதையை என்கிட்ட பேசாதங்க. நான் என்ன பண்றது?
கமலி, கண்டிப்பா அவங்களால உடனே எல்லாத்தையும் மறக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதனால ஒரு கொஞ்ச நாள் அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் கஷ்டப்படுத்த தெரியாது. அதனால தான் அவர்கிட்ட நான் பேச போனாலும் என்கிட்ட கோவப்படுற மாதிரி நடிக்க தான் செய்கிறாரு. என் மேலெல்லாம் எதுவும் அடிக்கலாம் வரல. சும்மா ஏதாவது பொருளை போட்டு உடைக்கிறது இந்த மாதிரி கோவமாக காட்டி அவர் பக்கத்தில் நான் போக போகக்கூடாதுன்ற மாதிரி அவர் என்னைய தள்ளி வைக்க தான் பார்க்குறாரு. சீக்கிரமாக நான் அவரை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துருவேன்னு நம்பிக்கை இருக்குது. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
உனக்கு கொஞ்சம் கூட அவன் மேல கோபம் வெறுப்பு எதுவுமே வரலையாம்மா?
யார் கோவம் வரலன்னு சொன்னது? கோவம்லாம் வரும். என் முகத்தை பார்த்துட்டு கோவத்தில் மூஞ்சி திருப்பிட்டு போவார்ல, அப்போ மூஞ்சிலே குத்துணும் போல கோவமாக தான் வரும். என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கேன். அம்மா கமலி, நீ கோவம் வந்தா உன் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேனா? இந்தா சாம்பிளுக்கு இப்போ நானே காட்டுறேன் பேரு.
பைத்தியக்காரி, இப்படி மூக்கிலேவா குத்துவ? பிசாசு பிசாசு, மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சிருவா போல இருக்க.
விளையாட்டுக்கு நம்ம சாலினி நாளை பின்ன அண்ணனை அடிக்கணும்னா யூஸ் ஆகும்ல, அதுக்கு தான். எப்படி சாலினி, உனக்கு இந்த மாதிரி யூஸ் ஆகும்? இந்த மாதிரி நங்கு நங்குன்னு குத்து மூஞ்சிலேயே.
ஏம்மா இவ பேச்செல்லாம் கேட்காதம்மா. என் நண்பன் பாவம்மா, இவளை மாதிரி எல்லாம் அடிச்சு கிடிச்சு விடாத. நான் ஒரு பாவப்பட்ட ஜீவன் இவகிட்ட மாட்டிக்கிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஃபன் பண்றீங்க போங்க.
நான் அடி வாங்குறது உனக்கு அவ்வளவு ஃபன்னா இருக்கு என்ன?
உன்னாலே பூ பூத்தது, பூவே உன் கண்ணில் என் கோயில் தெரிகின்றது.
ஐயோ போன் அடிக்குதே, இருமா வாரேன்.
இவங்களுக்கெல்லாம் பாரபட்சமே பார்க்க கூடாது. கோவம் வந்துன்னா வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கிடணும். எனக்கும் வாய்ப்பு கிடைக்கும்ல, அப்ப பாத்துக்கிறேன். உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன்.
ஆ சொல்லு சந்தோஷ்.
சந்தோஷ் அண்ணனா?
ஏ மாட்டு கடைக்கு வராம என்ன மாடு பண்ற? இந்தா பைக்ல வந்துகிட்டே இருக்கேன், சீக்கிரம் வந்து தொலை. வர வர லேட்டா வந்துகிட்டே இருக்க நீ. இந்தா கடை பக்கத்துல வந்துட்டேன். ஆ ஆ அந்த வைக்க. ஆ வர.
அடப்பாவி, அண்ணன்கிட்ட இப்படி போய் சொல்ற?
அட நீ வேற, அவங்கிட்ட பொய் சொல்லாமலாம் குப்பை கொட்ட முடியாது. சரிம்மா நான் வேலைக்கு கிளம்புறேன், இல்லைன்னா உன் புருஷன் சாமி ஆடுவான், அவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ உட்கார்ந்து பேசிட்டப்ப கிளம்பு.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், உங்களை தான் பார்க்கணும்னு வந்தேன்.
என்னம்மா சொல்லு.
அண்ணா, அந்த வேணியோட போட்டோ கிடைக்குமா?
ஏம்மா?
ஆமா சாலினி, நீ எதுக்கு அவளை பார்க்கணும்னு நினைக்கிற? அந்த மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு அவ்வளோ ஆசையா உனக்கு?
ஏ கமலி சும்மா இரு.
எஃபில இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு நான் பார்த்து அப்புறம் அனுப்பி விடவா?
ஆ சரிண்ணா. எனக்கே அந்த மூஞ்ச பார்த்தா கோவமாவும் அருவருப்பாவும் இருக்கு. நீ வேற பார்க்கணும்னு மெனக்கிட்டு தேடி வந்திருக்க. இதை நீ ஒரு வாட்ஸ்அப்லேயே கேட்டிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லி விட்டுருப்பேன்.
கமலி கொஞ்சம் அமைதியா இரு. அஹ் இருமா சாலினி, நான் அந்த வாரேன்.
இவன் எங்க ஓடுறான்? என்ன இது, இந்த மொட்டை டைரியோட வருது?
இந்தாம்மா சாலினி, இந்த டைரிக்குள்ள அவளோட போட்டோ இருக்கும்.
வேணியோட போட்டோவா? அவ போட்டோ எப்படி உங்ககிட்ட வந்தது? அதை எதுக்கு நீ வச்சிருக்க? அதுவும் இவ்வளவு பத்திரமா டைரியில?
ஏச்சி லூசு, அந்த சனியம் போட்டா எனக்கு எதுக்கு? ஒரு நாள் சந்தோஷ் தான் கவிதை எழுத போறேன் என்னமோ கிளிக்க போறேன்னு சொல்லிட்டு டைரியில வச்சு மினுக்கிக்கிட்டு இருந்தான். நான் வேணி காண்டி எழுதுற கவிதையை வேணி தான் முத படிக்கணும், அவ தான் முத பார்க்கணும் அப்படி இப்படின்னு டைரியை வச்சு மினுக்கிக்கிட்டு இருந்தான். அப்போ அவன்கிட்ட இருந்து அவனுக்கே தெரியாம படிக்கணும்னு நான் அவன்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டேன். ஆட்டையை போட்டு என் ரூம்ல வச்சிருந்தேன். அப்புறம் நானும் படிக்கவே இல்லாத மறந்தே போச்சு. இப்பதான் திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த மூஞ்சிக்கு கவிதையெல்லாம் ஒரு கேடாக்கும்.
கொண்டாங்க, அந்த அழகி எப்படிதான் இருக்கான்னு நானும் பார்க்கேன். சந்தோஷம்னா அவளுக்காகவா இவ்வளவு கவிதைலாம் எழுதுனாங்க? இருங்க, அவளையும் கிழிச்சு போடுறானா இல்லையான்னு பாருங்க.